அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் மே மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. சிறுமலை. சிறுமலைனா முனை எழுத்து. குன்று. குன்று. 1. மேலிருந்து கீழ். நிறைவு எதிர்ச்சொல். நிறைவுனா குறைவு. கு இருக்கு ரை உ குறைவு. 6. வலமிருந்து இடம். தீவிரவாதிகள் டேஷ் வாழ்க்கை நடத்தினர். தலைமறைவு என்றும் சொல்லலாம். தலைமறைவு, திரைமறைவு. தி ரை ம ரைவு, திரைமறைவு என்றும் சொல்லலாம். 5. கீழிருந்து மேல். கூட்டத்தில் தலைவர் டேஷ் இம் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தலைவர் மற்றும் தொண்டர்கள். மா இருக்கு, ரூ இருக்கு, இற்று தான் போடணும். மற்றும் தொண்டர்கள். 2. இடமிருந்து வலம். தலையில் சூடும் நறுமணமுள்ள மலர் ஜாதி மல்லி. ஜாதி மல்லி. அப்புறம் 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 2 இல்லை. 11. 16 வயதினிலே அறிமுக இயக்குனர். 16 வயதினிலே அறிமுக இயக்குனர். தீ இருக்கு, ஜா இருக்கு. பாரதி ராஜா. பாரதி ராஜா, பாரதி ராஜா. அப்புறம் 8. இடமிருந்து வலம். சூரியன். சூரியனா ராய் இருக்கு, வீ இது மட்டும்தான் போடணும். ரவி. அப்புறம் 3. மேலிருந்து கீழ். ஏரியில் இருந்து நீரை இதன் வழியே விடுவர். ஏரியிலிருந்து மா இருக்கு, மதகு வழியாக. மதகு, மதகு வழியாக விடுவாங்க. அப்புறம் 4. இடமிருந்து வலம். தங்கம் டேஸ் தகவென மின்னும். தங்கம் தகதகவென மின்னும். தகன்னு தான் எழுதணும். தாய் இருக்கு, கா மட்டும்தான் போடணும். 7. வலமிருந்து இடம். கணிதம். கணிதம் அப்படின்னா கூல முடியுது. கணக்கு. க ந இக்கு கணக்கு. 14. 13. தப்பாக எழுதியதை அழிக்க உதவும் அழிப்பான் ஆங்கிலத்தில். தப்பாக எழுதிட்டு அதை அழிக்கிறதுக்கு ரப்பர். 13. ர பயிர் ரப்பர். 12 கீழிருந்து மேல். 12 கீழிருந்து மேல். மறைத்து வைத்தல். மறைத்து வைத்தல்னா பாயிருக்கு இக்கு கையில் பதுக்கல். பது இக்கையில் பதுக்கல். 15 வலமிருந்து இடம். டேஷ் பாயுதே கண்ணா என் மனம். டேஷ் பாயுதே அலைபாயுதே. அலை அலைபாயுதே. அப்போ 15 கீழிருந்து மேல். தேவர்களுக்கு எதிரானவன். தேவர்களுக்கு எதிரானவன் யார்? ஆராயிற்கு அரக்கன். ஆரா இக்க இன் அரக்கன். இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்ன கொஸ்டின் பார்த்துருவோம். 14 கீழிருந்து மேல். வாழ்க்கை என்பது ஆங்கிலத்தில் லைஃப். லைஃப்னு வந்துருச்சு. 17 வலமிருந்து இடம். பசு பால் டேஷ். பசு பால் கறக்கும். 17 பசு பால் கறக்கும். 19 கீழிருந்து மேல். வீரன் வேறு சொல். ராயிருக்கு இரு இருக்கு மறவர். ம ர வயிர் மறவர். அப்புறம் 22 கீழிருந்து மேல். நெற்றிக்கண் திறப்பினும் இது குற்றமே என வாதிட்டார் நக்கீரர். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. குற்றம் கு இற்றையும் குற்றம் குற்றமே அப்படின்னு வாதிட்டார். அப்புறம் 22 அதான் எழுதி முடிச்சிட்டோமா. 21 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். மரத்தால் செய்யப்படும் பொம்மைகள். மரத்தால் செய்கிறது மரப்பாச்சி. மரப்பாச்சி பொம்மைகள். 9 இடமிருந்து வலம். அப்பாவின் இளைய சகோதரர். அப்பாவின் இளைய சகோதரர் சித்தப்பா. சி இருக்கு இப்பா சித்தப்பா. 10 மேலிருந்து கீழ். ராவணனுக்கு 10 டேஷ். ராவணனுக்கு 10 தலை. தாய் இருக்கு லை தான் போடணும். 10 தலை ராவணன். அப்புறம் 16 இடமிருந்து வலம். உலகம் வேறொரு சொல். உலகத்துக்கு வேறொரு சொல் பார். பாயிருக்கு இரு தான் போடணும்.
அப்புறம் 21 இடமிருந்து வலம். விலைவாசி பன் டேஷ் உயர்ந்து விட்டது. விலைவாசி பன் மடங்கு. மா இருக்குது, கு இருக்குது. ம டா போடணும், இங்கு போடணும். மடங்கு. 18 இடமிருந்து வலம். டேஷ் நகரில் குடியிருப்புகள் அதிகமாகி வருகின்றன. ரா இருக்கு. புறநகரில் குடியிருப்பு அதிகமாகி வருகிறது. அப்புறம் 19 இடமிருந்து வலம். புரியாத விஷயம். புரியாத விஷயம் மா இருக்கு. மர்மம். மா இர் ம இம் மர்மம். 17 மேலிருந்து கீழ். கொடைவள்ளல் என புகழ் பெற்ற மகாபாரத கதாபாத்திரம் கர்ணன். க இரு இருக்கு, ந போடணும், இன் போடணும். கர்ணன். 23 கீழிருந்து மேல். 23 கீழிருந்து மேல். சிலைகள் இதன் மீது நிறுவப்பட்டிருக்கும். பீடம். பி ட இம் இருக்கு. பீடம். 23 வலமிருந்து இடம். பாண்டவர்களில் பலசாலி இவன். பீமன். பி இருக்கு, இன் இருக்கு, மா மட்டும்தான் போடணும். பீமன். 20 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 20. தல என பட்டப்பெயர் கொண்ட கிரிக்கெட் வீரர் பெயரின் பின்பாதி. தோனி. தோனி. அப்போ 20 வலமிருந்து இடம். ஆயுதமின்றி எதிரியிடம் மோதி டேஷ் ஓடினான் கலைந்துள்ளது. தோற்று போனான். தோ இருக்கு, இற்று இருக்கு, ரூ மட்டும்தான் போடணும். தோற்று ஓடினான். அவ்வளோதான். இப்போ நம்ம இது எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் அனைத்தும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதியிருக்கோம். கீழிருந்து மேல் அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.